தம்பி ஓரமா போ, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசு. திமுகவை எங்களால் மட்டும்தான் வீழ்த்த முடியும், விஜய்க்கு பதிலடி கொடுத்த இபிஎஸ். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். எழுச்சி பயணத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தின் பல சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை சந்தித்து வருகின்றார். நேற்று காஞ்சிபுரத்தில் உரையாற்றிய போது பேரறிஞர் அண்ணா பிற காஞ்சிபுரம் புனிதமான பூமி. அதிமுக என்பதே அண்ணாவின் பெயரையும் கொடியில் அண்ணாவின் உருவத்தையுமே கொண்டது. அடுத்த ஆண்டு அதிமுகவின் வெற்றிக்கு இங்கிருக்கும் மக்களின் ஆரவாரம்தான் சாட்சி. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற அண்ணாவின் எண்ணத்தை நிறைவேற்றியவர் எம்ஜிஆர். யாரெல்லாம் புது கட்சி தொடங்குகிறார்களோ அவர்களுக்கு நம் தலைவர்களை சொல்லிதான் தொடங்க முடியும். சிலர் அதிமுக யார் கையில் இருக்கிறது என கேட்கின்றனர். பாவம், அறியாமல் அவர்கள் பேசுகிறார்கள். இது கூட தெரியாமல் கட்சிக்கு தலைவராக இருந்தால் உங்களை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்கள்? இங்கிருக்கும் அவ்வளவு பேரும் அதிமுக தொண்டர்கள்தான். நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் பேசுகிறார்கள். அதிமுக அப்படியெல்லாம் ஏழை ஒடுக்கப்படுபவர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு திட்டங்களை தீட்டி அதன் மூலம் ஏற்ற பெற்ற கட்சி. திமுகவை வீழ்த்தும் சக்தி உள்ள ஒரே கட்சி அதிமுக மட்டுமே. தமிழகத்தில் அதிக உறுப்பினர் கொண்ட இயக்கம் அதிமுக. தமிழகத்தில் அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்தது அதிமுக அரசுதான். கொம்பிலா கண்ட கட்சி. ஆக அதிமுகவை எந்த கொம்பனாலும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது. இங்கு யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம். ஆனால் அவர்கள் சாதித்தது என்ன? எடுத்தவுடன் எந்த இயக்கமும் ஆட்சிக்கு வந்ததாக சரித்திரமே கிடையாது. எம்ஜிஆர், அண்ணா மற்றும் ஜெயலலிதா எல்லோருமே எடுத்ததுமே முதல்வராகவே என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். நேற்று மதுரையில் நடைபெற்ற மாநாட்டில் விஜய் டிவிகே மற்றும் திமுகவுக்கு இடையேதான் போட்டி என கூறியதும் அதிமுக எந்த கட்சியுடன் கூட்டணியில் இருக்கிறது என்றே தெரியவில்லை என்று விமர்சனம் செய்திருந்த நிலையில் அதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்து விட்டார். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.